ஸ்டூடெண்ட்ஸ், நானும் பறக்கப் போகிறேன் என்ற பாடத்தினுடைய வினா விடைகளை நாம் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தன்னால் பறக்க முடியாததற்கு அமுதா கூறிய காரணம் என்ன? விடை, பறவையை விட அதிக எடையுடன் தான் இருப்பதால்தான் தன்னால் பறக்க முடியவில்லை என்று அமுதா கூறினாள். செகண்ட் கொஷின், பறப்பதற்கு ஏற்ற வகையில் பறவையின் உடலமைப்பு எவ்வாறு உள்ளது? விடை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பறவையின் இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. செகண்ட் பாயிண்ட், எடை குறைவாக உள்ளது. தேர்டு பாயிண்ட், பறவையின் பின்புற வால் துடுப்பு போல் செயல்பட்டு திசை மாறி பறக்க உதவுகிறது. ஃபோர்த்து பாயிண்ட், காற்றை கிழித்து மேலே பறக்க இறக்கைகள் உதவுகின்றன. ஃபிஃப்த் பாயிண்ட், இவ்வாறு பறப்பதற்கு ஏற்ற வகையில் பறவையின் உடலமைப்பு அமைந்துள்ளது. தேர்ட் கொஷின், பறக்கும் விமானத்தை கண்டறிந்தவர்கள் யார் யார்? விடை, பறக்கும் விமானத்தை ரைட் சகோதரர்களான வில்பர் ரைட் மற்றும் ஆர்வில் ரைட் கண்டறிந்தார்கள். ஸ்டூடெண்ட்ஸ், கொடுத்திருக்கக்கூடிய வினா விடைகளை நல்லா படிங்க. நன்றி.